பை நாள் ஆண்டுதோறும் மார்ச் 14ஆம் திகதியில் கொண்டாடப்படும். ஒரு வட்டத்தின் சுற்றளவுக்கு அதன் விட்டம்க்கு இடையிலான விகிதத்தை ஆலோசிக்கும் கணித நிலையானதை கௌரவிக்கிறது. இவர் சுமார் 3.14159. கணித ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வட்டங்கள் மற்றும் கணக்குகள் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட ஒரு நாள். பை என்பது ஒரு வட்டத்தின் விட்டத்தையும் விட்டத்தையும் இடையிலான விகிதத்தை குறிக்கும் கணித நிரந்தரமாகும். பை என்பது மனக்கோளை இல்லாத எண். அதன் இலக்கங்கள் மறுமுறை இல்லாமல் நிரந்தரமாக நீடிக்கும். பை கணிக்கப்படுவதின் தற்போதைய உலக சாதனை 100 இலட்சம் கோடி இலக்கங்களை மிஞ்சுகிறது. பை ஜியோமெட்ரி, மரம்பியல், கணிதவியல் மற்றும் பொறியியலில் பயன்படுத்தப்படுகிறது. சில முக்கிய பயன்பாடுகளில் வட்டத்தின் பண்புகளை கணக்கிடுவது, வட்டத்தின் சுற்றளவு, பரப்பளவு மற்றும் கோளங்களின் அளவு ஆகியவை அடங்கும். பொறியியல் மற்றும் கட்டுமானம், பாலங்கள், சாலைகள் மற்றும் வளைந்த கட்டமைப்புகள், வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல், கோள்களின் சுற்றுப்பாதைகள் மற்றும் GPS அமைப்புகள், ஒலி அலைகள், வானொலி அலைகள் மற்றும் மின்சார பொறியியல் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படும் அலைகள் மற்றும் சிக்னல்கள். பை எண்ணின் அதிகமான இலக்கங்களை நினைவில் கொள்வதில் உலக சாதனை 71,000த்திற்கும் மேலாக உள்ளது. முதல் 11 இலக்கங்களை நினைவில் கொள்க. 3.1415926535.